இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜோஸ் மரியா எஸ்கிரிவா என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் திருச்சபையுடைய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாவது ஆண்டு ஸ்பெயின் தேசத்தில் பிறந்த ஒரு புனிதர். மிக அழகான பக்தி உள்ள ஒரு குடும்பம். மிக சிறியவராக பீடச்சிறுவராக இருந்த ஒரு காலகட்டத்திலேயே அவர் இறைவனுடைய ஒரு காட்சியை காணுகிறார். அதாவது ஒரு பனி படர்ந்த ஒரு பகுதியில் ஒரு துறவியினுடைய பாத சுவடுகள் இருக்கிறது, அதை இவர் பின்பற்றுவது போன்ற ஒரு காட்சியை காணுகிறார். அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்நாளில் இறை அழைத்தலை உணர்ந்தவராய் அவர் வந்து குருத்துவ படிப்பிற்காக பெற்றோர்களிடத்தில் அனுமதி கேட்டு குருத்துவ பயிற்சியை முடித்து ஒரு குருவாகவும் திருநிலைப்படுத்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் பொதுநிலையினருடைய பங்களிப்பு திருச்சபையினுடைய வளர்ச்சியில சற்று குறைவாக இருந்த ஒரு காரணத்தினால் பொதுநிலையினருக்கு ஒரு எழுச்சியை உண்டாக்கும் வண்ணம் கல்லூரிகளில் படித்து கொண்டிருந்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பொதுநிலையினருக்கான ஒரு அமைப்பை உருவாக்கினார். அதுதான் இன்றைக்கு நாம் அழைக்கின்ற ஓப்புஸ் தேயி என்று சொல்லப்படுகிற பொதுநிலையினருக்கான ஒரு நிறுவனம் அல்லது வந்து ஒரு சபை என்று கூட நம்ம சொல்லலாம். அன்புமிக்கவர்களே, ஓப்போஸ் தேய் பற்றி பல்வேறு விமர்சனத்துக்குரிய கருத்துகள் வந்து கத்தோலிக்கர் அல்லாதவர்களால் பரப்பப்பட்டாலும் இந்த ஓப்போஸ் தேய் என்று சொல்லப்படுகிற பொதுநிலையினருக்கான இந்த சபை அல்லது அமைப்பு என்பது இன்றளவும் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தினுடைய பொது நிலையினருடைய பங்களிப்பை உலகிற்கு பறைசாற்றி கொண்டு தான் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, பொதுநிலையினர் எப்படி கத்தோலிக்க விசுவாசத்தோடு இருக்க வேண்டும், பொதுநிலையினர் எப்படி தங்களுடைய கத்தோலிக்க விசுவாசத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், பொதுநிலையினர் திருச்சபையில் ஆற்ற வேண்டிய அவர்களுடைய பணிகள் என்ன என்பதை விவரிக்கும் வண்ணமாக இந்த ஓப்போஸ் தேய் உறுப்பினர்களுடைய பங்களிப்பு கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இருபதாவது நூற்றாண்டினுடைய மிகச்சிறந்த ஆளுமை கத்தோலிக்க திருச்சபையில் யார் என்று பார்த்தோம் என்றால் அதில் முக்கியமானவர்களில் இந்த புனித ஜோஸ் மரியாவை நம்ம குறிப்பிடலாம்.
அன்புமிக்கவர்களே, திருச்சபையில் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் இவருடைய பங்களிப்பும் இன்றி அமையாததாக இருந்தது என்பதையும் இவருடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து நம்ம பார்க்கலாம். மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அவர்களால் பீட வணக்கத்துக்குரியவராகவும் அருளாளராகவும் புனிதராகவும் உயர்த்தப்பட்டவர் தான் இந்த புனித ஜோஸ் மரியா என்பவர். இந்த புனிதருடைய பரிந்துரையால் இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபையில் பொது நிலையினருடைய பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும், கத்தோலிக்க திருச்சபையில் பொது நிலையினர் தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற கருத்துகளுக்காக தொடர்ந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் எனக்கு வந்து ஒரு வயதான பெற்றோர்கள் வந்து ஃபோன் செய்து, ஃபாதர் எங்களுக்கு உங்களுடைய ஜெபங்கள் வேணும் அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் அவர்கள்ட்ட கேட்டேன், ரெண்டு பேரும் எங்கே இருக்கீங்க, உங்கள் குடும்ப நிலவரம் என்ன அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அவர்கள் இருவருமே, ஃபாதர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கிராமத்தில் இருந்து தான் பேசுகிறோம், எங்களுக்கு அஞ்சு பிள்ளைங்க, அந்த அஞ்சு பிள்ளைங்களில் இரண்டு குருவானவர்கள், ஒரு மறைமாவட்ட குரு, ஒரு துறவர சபையை சார்ந்த ஒரு குரு மற்றும் ஒரு பெண்ணை வந்து நாங்கள் துறவர சபைக்கு அனுப்பியிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு பிறந்த ஐந்து குழந்தைகளில் மூன்று குழந்தைகளை திருச்சபைக்கு ஒப்படைத்திருக்கிறோம். மற்ற இரண்டு பேரில் ஒருவர் ஆசிரியர் பணி செய்கிறார், இன்னொருவர் இராணுவத்தில் பணி செய்கிறார் அப்படி என்று அந்த பெற்றோர்கள் இருவரும் மகிழ்ச்சியோடு பெருமிதத்தோடு இந்த செய்தியை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். அஞ்சு பிள்ளையில மூணு பேரை திருச்சபையின் பணிக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறோம், ஒருவர் நாட்டுக்காக, இன்னொருவர் வீட்டுக்காக அப்படி என்று பக்தியிலும் விசுவாசத்திலும் முதிர்ச்சி அடைந்த அந்த பெற்றோர்களுடைய வார்த்தை உண்மையாகவே என்னை மனம் மகிழச் செய்தது. அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள், ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களை கொண்டே அவர்கள் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் அப்படி என்று சொல்லி முக்கியமாக இந்த கருத்தை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ அல்லது முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளையே கொடுக்கும். கனிதராத மரங்கள் எல்லாம் இனி வெட்டப்பட்டு தீக்கிரையாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியைத்தான் இன்றைக்கு நமக்கு தருகிறார். அன்பு மிக்கவர்களே, இந்த ஒரு நற்செய்தி வாசகம் நமக்கான ஒரு ஆன்ம சோதனை. திருமுழுக்கில் நம்மை புது பிறப்பாக்கி ஏற்றுக்கொண்டு நம்ம எல்லோரையுமே கடவுள் அவருடைய சுவிகார பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கடவுளுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவில் அவன், கிறிஸ்துவில் அவள் என்று அழைக்கப்படுகிற நாம் நம்முடைய சொல், செயல், சிந்தனை இவற்றின் வாயிலாக நல்ல கனிகளை தருகிற நல்ல மரமாக இருக்கிறோமா? அல்லது நம்முடைய சொல், செயல், சிந்தனை இவற்றின் வாயிலாக கெட்ட நச்சு கனிகளை தருகிற கெட்ட மரங்களாக இருக்கிறோமா என்பதை பற்றி சிந்திக்கத்தான் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பெற்றோரும் நல்ல மரங்களாக உருவெடுத்து தங்கள் பிள்ளைகளை இறைவனுக்குரிய நல்ல காணிக்கைகளாக கொடுக்க இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நாம் நல்ல கனிதரும் மரங்களாக மாற வேண்டுமென்றால் நம்மிடத்தில் இறை விசுவாசம் இருக்க வேண்டும். இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற பழக்கம் இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்வில் இறைவனுடைய சித்தத்தின்படி, இறைவனுக்கு கீழ்ப்படிந்து, இறைவனுடைய திரு சட்டத்தின்படி நாம் நடக்கிற பொழுது நாமும் நல்ல கனிகள் தருகிற நல்ல மரங்களே. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.